அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்தில் ஒரு நபர் ஆணையத்தை அறிவித்த பிறகு தொடர் செய்தியாளர்கள் சந்திப்பு, வீடியோ வெளியீடு என இவ்வளவு பதற்றம் ஏன் என்று அதிமுக கேள்வி எழுப்பியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமரன். வணக்கம் ராஜகுமரன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
கரூரிலே தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் பரப்புரையில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் காரணமாக நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய அந்த சம்பவம் தொடர்பாக தொடர்ந்து அரசு தரப்பிலிருந்து அமைச்சர்கள் வரை ஒவ்வொருவரும் செய்தியாளர்களை சந்தித்து அது தொடர்பான விளக்கங்களை வழங்கி வரக்கூடிய நிலையில்தான் அதிமுக சார்பில் இந்த கேள்வி எழுப்பப்பட்டிருக்கின்றது. அதன்படி ஒரு நபர் விசாரணை ஆணையம் என்ற ஒன்றை அமைத்த பிறகு தொடர்ந்து ஆட்சியாளர்களும் அமைச்சர்களும் முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்டவர்கள் எல்லாம் செய்தியாளர்களை சந்தித்து வருவதுதான் உண்மையிலேயே கரூரில் என்ன நடந்தது என்ற பதற்றத்தை எங்களுக்கு ஏற்படுத்துகின்றது என்று பதிவிட்டிருக்கின்றார்கள். அரசியல் செய்யாதீர், அரசியல் செய்யாதீர் என்று எல்லா அரசியலையும் செய்து கொண்டிருப்பது யார்? திமுக தானே என்றும் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றார்கள். மின்சாரத்துறை சார்பில் செய்தியாளர் சந்திப்பு நடக்கின்றது. மாவட்ட ஆட்சியர், சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி, அது இல்லாமல் டிஜிபி, முதலமைச்சர் தனியாக ஒரு வீடியோ, வருவாய்த்துறை செயலாளர், மருத்துவத்துறையினுடைய செயலாளர், ஏடிஜிபி, டிஜிபி என்று கூட்டாக செய்தியாளர்களை சந்திப்பு நடத்தினார்கள். இப்பொழுது செந்தில் பாலாஜி செய்தியாளர்களை சந்திக்கின்றார். இவ்வளவு பதற்றப்பட்டு மக்களுக்கு என்ன சொல்ல போகின்றது திமுக என்றும் அவர்கள் அதிமுக சார்பிலே கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். இந்த பதற்றம் தான் உண்மையிலேயே கரூரில் என்ன நடந்தது என்ற கேள்வியினை, சந்தேகத்தை வலுவடைய செய்கின்றது எனவும், ஒரு நபர் ஆணையம் என்ற ஒன்றை அமைத்த பிறகு அது தொடர்பான வாதங்களையோ காணொலிகளையோ அரசு அதிகாரிகளோ அரசை சார்ந்தவர்களோ பொதுவெளியில் வெளியிட்டு ஆணையத்தின் நிர்ணயங்களை அவமதித்து விட்டார்கள். இது நீதிமன்ற அவமதிப்புக்கு சமம் என்று குற்றம் சாட்டியிருக்கக்கூடிய அவர்கள் இன்று செந்தில் பாலாஜி தன்னுடைய செய்தியாளர் சந்திப்பிலே மதுபாட்டில்களுக்கு கடந்த அதிமுக ஆட்சியிலேயே பத்து ரூபாய் கூடுதலாக வாங்கப்பட்டதாக அவர் கூறியிருந்த கருத்துக்கு கடும் எதிர்ப்பினை தெரிவித்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் அதிமுக பொதுச் செயலாளர் தன்னுடைய தேர்தல் பரப்புரையின் பொழுது பத்து ரூபாய் என்று சொன்னாலே முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியினுடைய பெயரை தொண்டர்கள் குறிப்பிடுவதாகவும், அந்த அளவு இந்த ஆட்சி தொடர்பாக மக்களிடம் கருத்துக்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதிமுக மீது வீணாக குற்றம் சுமத்துவதை ஏற்க முடியாது என்றும் அதிமுக தரப்பிலே குறிப்பிட்டு இந்த பதிவினை வெளியிட்டுள்ளனர்.
நன்றி ராஜகுமரன் உங்க தகவல்களுக்கு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.